அதே மாதிரி ஹீரோயின் கவிதாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். யூஸ்வலாக வந்து நீங்க தான் உங்களை கலாய்ப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் உங்களை கலாய்க்கலாம் நினச்சி தான். ஸோ நல்ல கிளாமராக இருக்காங்களா இங்க வந்து? இப்ப நம்ம மீனாட்சி சார் அவர் இல்லையா?
மொத்த பிரஸ் மீட்டும் முடிச்சு விட்டீங்களா? போங்க.
சார் தேவராஜ் சார், தேவராஜ் சார் எங்க இருக்கீங்க? தேவராஜ் சார் ஓகேயா? ஆ thank you.
இவ்வளவு நாள் நல்லா போயிட்டு இருந்த பிரஸ் மீட்டை
சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அப்பா வந்து இப்போ யூஸ்வலாக கேட்பீங்களா என்ன கிஃப்ட் கொடுத்தா என்ன கிஃப்ட் கொடுத்தாருன்னு. இப்போ வந்து பிரசாந்த் ஃபிஃப்டி ஃபைவ்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்கு. அது சாதாரண கிஃப்ட் கிடையாது.
ஆசையில் ஓர் கடிதம் எழுதியவர்கள் பலர். தமிழ் சினிமாவில் என்றென்றின் செந்தமிழ் செல்வனாக டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
பிரசாந்த் சாருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
இங்க வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய வணக்கம். இது ப்ரெஸ் மீட்லாம் கிடையாது, இது என் ஃபேமிலி ஃபங்க்ஷன். இத்தனை வருஷமா வந்து இப்போ வருஷ வருஷமா கொண்டாடுற ஒரு விழா தான் எனக்கு. இங்க வந்திருக்க உங்கள் அனைவருமே என்னோட ஃபேமிலியை சேர்ந்து என்னுடைய ரிலேஷன் எப்பவுமே நான் சொல்லுவேன். அண்ட் அப்பா சொன்ன மாதிரி அவர் காலத்துலேருந்து காலகாலமாக வந்துட்டு இருக்க ஜென்ரேஷன் இருந்து ப்ரெஸ்லேருந்து என் கூட எப்பவுமே ஒரு ஒரு சப்போர்ட்டாகவும் ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் எப்பவுமே இருந்திருக்கீங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரைஸ் ஃபார் என்ன இருக்கு, மீனாட்சி சார் இருக்கட்டும், சார் பாலன் சார், யாராக இருக்கட்டும், இதோ பிஸ்மி சார், அந்தகன் சார், அப்போ பார்த்தா இல்லையா அந்த குரூப்லேயே லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் வந்து சக்தி சார். ஸோ இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தினத்தந்திலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்திருக்காரு. ஸோ எப்பவுமே நீங்கள் எப்போ எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தாக வந்திருக்கீங்க. அண்ட் ஊரில் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸுமே எனக்கு you always been a pillar of my you know all my progress, என்னோட சக்ஸஸில். அண்ட் இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் அந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you for coming and wishing in person. இது எப்பவுமே வந்து என்னுடைய ஃபேமிலி கூட சேர்ந்து ஜாலியாக இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு. அண்ட் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு நாளும் உங்களுடைய இன்னும் ஃபீட்பேக்ஸாக இருக்கட்டும், comments always been positive. Thank you so much. And இந்த இனிய நாளில் வந்து இப்போது வெளியில் வந்து செந்தில் சார் இருக்கார் ஃபைவ் ஸ்டார்லேருந்து, அப்புறம் வந்து மெட்ராஸ் பட்டினம் சார் அவங்க சார் போலீஸ் சார் ஜெ ஜெகதீஷ் இருக்காரு. அண்ட் ஜாய் சார்லேருந்து ரெப்ரசென்ட் பண்ணி மிஸ்டர் ராஜேஷ் சார் வந்து இது கொடுத்து இப்போ வேலை வச்சு எனக்கு கலக்கிட்டாங்க. So I'm thank you thank you for that. And இப்போ எனக்கு மிக ரொம்ப ரொம்ப சர்ப்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அப்பா வந்து இப்போ யூஸ்வலாக கேட்பீங்களா என்ன கிஃப்ட் கொடுத்தா என்ன கிஃப்ட் கொடுத்தாருன்னு. இப்போ வந்து பிரசாந்த் ஃபிஃப்டி ஃபைவ்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்கு. அது சாதாரண கிஃப்ட் கிடையாது.
அதுவும் ஒரு மிகப்பெரிய டைரக்டர் ஹரி சாரோட கொடுத்துருக்காரு. அண்ட் ஹரி சார் நானும் வந்து சேர்ந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்த் இயர்ல வந்து இப்போ என்டர் ஆக போகிறோம் எங்களுடைய ரிலேஷன்ஷிப். அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர்ல நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இனி இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கோம். மிகப்பெரிய படமா இருக்கும். நீங்க எப்பவுமே எதிர்பார்ப்பீங்க, படம் பண்ணும்போது கதையை ஒழுங்கா பண்ணுங்கடா, திரைக்கதை ஒழுங்கா பண்ணுங்கடா, நல்லா நடிங்கடா, ஆடியன்ஸ் எப்பவுமே அவங்க என்ன எதிர்பார்க்கணும் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுங்கடா சொல்லுவீங்க. ஸோ அதே மாதிரி கண்டிப்பா இந்த படம் வந்து யாரெல்லாம் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ, will try our best to give a nice movie. நல்லா இப்போ ஹரி சார் பத்தி உங்களுக்கு தெரியும், நல்லா ஃபாஸ்ட் டெம்ப்ளேட்டா இருக்கும். இந்த ஜென்ரேஷன் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் வரப்போற ஜென்ரேஷன் இந்த படம் திரும்பி பார்க்கும்போது எப்படி தமிழ் எப்படி எல்லாருமே பார்க்கும்போது சூப்பர் படம் சொல்றீங்களோ, எப்போ இப்போ பார்த்தா கூட ஒரு நல்ல படம் இருக்கும்னு சொல்றீங்களோ, அதே மாதிரி இந்த நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து இப்போ ஜஸ்ட் ஸ்டார்ட் தான். இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ அடிக்கடி நம்ம மீட் பண்ண போறோம். மீட் பண்ணும்போது நீங்க கண்டிப்பா வந்து படம் பார்க்கும்போது நல்ல சாங்ஸ் இருக்கும், ஃபைட் இருக்கும், கதை இருக்கும், ஸ்க்ரீன் பிளே முக்கியமா ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும், ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயமுமே அமையும். அண்ட் அண்ட் ஹரி சார் பொறுத்து சொல்ல வேண்டிய ஃபேமிலி சென்டிமெண்ட்டும் சேர்ந்து இருக்கும். ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த படம் அமையும், ஒரு மிகப்பெரிய ப- படமா இருக்கும். ஏன்னா எனக்கு இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து தியாகராஜன் சார், அது எனக்கு தந்தை. அவர் சாதாரணமாக எடுக்க மாட்டார், எல்லாமே பிரம்மாண்டமா எடுப்பார் அவரு. ஸோ அவர் வந்து கேட்டேன், அப்பா இப்போ ஆஹ் இந்த காலத்துல வந்து இப்போ என்ன மாதிரின்னா, நீ எது கவலைப்படுற, கமான் பண்றது எப்பவும் பெருசா பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல்லா இறங்கியிருக்காரு. So thank you so much. And Ravi Mariya sir வந்திருக்காரு. Thank you so much sir for coming and blessing me. நான் வந்து எப்பவுமே சொல்ற ஒரே விஷயம் வந்து, அவ்வளோ சந்தோஷமா எப்பவுமே நான் வந்து உங்க மனசுல இருக்கிற காரணம் வந்து ப்ரெஸ்ல இருக்கிற உங்ககிட்ட இருந்து சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தும் அண்ட் முக்கியமா உலகத்துல இருக்கிற எல்லா என்னுடைய உயிரின் மேலான ரசிகர் அனைவருமே நீங்க எல்லாமே வந்து என் கூட இருந்து எப்பவுமே வந்து இருக்கிற எப்பவுமே உங்களோட ஒவ்வொரு தடவை நீங்க என்கிட்ட பேசும்போது கூப்பிடும் போதும் நீங்க கொடுக்குற உற்சாகமும் நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமே வந்து அது வந்து எனக்கு எப்பவுமே வந்து ஒரு பெரிய பலமா இருக்கு. So thank you so much to everyone. நீங்க எல்லாமே நீங்க மேல காட்டுற அன்பும் பாசமும் வந்து அதை எப்படி நான் நன்றி கடன் அதை சொல்ல முடியல தெரியல எனக்கு. பட் கண்டிப்பா நான் பண்ற படங்கள் மூலியமா நீங்க என்னென்ன எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பா என் ரசிகர்கள் என்னென்ன எதிர்பார்க்குறாங்களோ உங்களுக்கு அமையற மாதிரி இப்போ எங்க கூட்டணி சேர்ந்திருக்கு. கண்டிப்பா I wish it will be a great film and I know it will be a great film. And இதுதான் ஆரம்பம். Thank you so much once. நீங்க உள்ள வந்து இவ்வளோ பேஷண்டாக உட்காந்து நீங்க எல்லாரும் என்னை வாழ்த்தி பிளஸ் பண்ண வந்திருக்கீங்க. ஸோ என்னுடைய பத்திரிகை நண்பர்களும் என்னுடைய ஃபேமிலி சேர்ந்த உங்க அனைவருக்கும் ஆஹ் அப்பா சார்பும் என் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much sir. ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து பர்சனலாக விஷ் பண்ணாலும் திரும்பி இந்த மேடையில் இங்கே உட்காந்து அமர்ந்திருக்க ப்ரெஸ்ஸுக்கும் ஊடக ப்ரெஸ்ஸுகளுக்கும் உலகத்துல இங்க இப்போ ப்ரெஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இனிமே வந்து தமிழ்லாம் கிடையாது. ப்ரெஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கனடால இருக்காங்க, யூஎஸ்ல இருக்காங்க, ட்விட்டர் குரூப்பும் சரி எல்லாருமே இல்லை இன்ஸ்டாகிராம்லேருந்து அண்ட் எஸ்பெஷலி இன்ஸ்டாகிராம்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ வந்து இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்க. அவங்களும் வந்து பத்த படத்தை வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்தமன் படத்தை வந்து இங்க எல்லாருமே ரொம்ப மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ ப்ரெஸ்லேருந்து வந்து நிறைய தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. And அதே மாதிரி வந்து இப்போ இன்டர்நெட்ல இருக்கிற ஊடகங்களும் அண்ட் எஸ்பெஷலி டெய்லிஸாக இருக்கட்டும், எல்லாருமே எல்லாரும் வந்து எப்பவுமே கூட இருந்திருக்கீங்க, அதே மாதிரி இருப்பீங்க. அண்ட் இப்போ நெக்ஸ்ட் இப்போ இந்த படம் ஆரம்பிக்கிறோம். And all like to say love you and thank you so much for all your love and affection. நன்றி.
So twenty twenty five
அதே மாதிரி ஹீரோயின் கவிதாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். யூஸ்வலாக வந்து நீங்கள் தான் உங்களை கலாய்ப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் உங்களை கலாய்க்கலாம் நினச்சி தான். ஸோ நல்ல கிளாமராக இருக்காங்களா இங்கே வந்து? இப்போ நம்ம மீனாட்சி சார் அவர் இல்லையா?
மொத்த பிரஸ் மீட்டை முடிச்சு விட்டீங்களா? போங்க.
சார் தேவராஜ் சார், தேவராஜ் சார் எங்க இருக்கீங்க? தேவராஜ் சார் ஓகேயா? ஆ thank you.
இவ்வளவு நாள் நல்லா போயிட்டு இருந்த பிரஸ் மீட்டை மொத்தமா முடிச்சு விட்டீங்களா?
நைன்டீன் செவன்ட்டி த்ரீல சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன். அந்த டைமில் இருந்த நிறைய பத்திரிகை நண்பர்கள், நீங்கள் சில பேர் இல்லை, அதிவீர பாண்டியன், சினிமா எக்ஸ்பிரஸ் ராமமூர்த்தி, பூந்தம் செல்லப்பா, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். சில பேர் உடல்நலம் இல்லாமல் இருக்காங்க. அந்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகை உலகம் என்னோடையும் பிரசாந்தும் பின்னாடி இருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. இப்போது இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லாரும் வந்து, அதாவது பெருமளவுக்கு வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டதுக்கு மீண்டும் நன்றி. நான் நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் ஒரு படம் தயாரித்தேன், மாத்து தப்பது மகான்னு ஒரு கன்னட படம். அதில் ரஜினிகாந்த் வில்லன் ஆக்ட் பண்ணார். அது இளையராஜாவுடைய முதல் கன்னட படம். அதுக்கப்புறம் நிறையா படங்கள் தயாரித்தேன். பிரசாந்த் அதுக்கு நடிப்பேன் நடிக்க நான் பிரசாந்த் நடிக்க வந்த பிற்பாடு நடிப்பேன் நிறுத்தி கொண்டேன். இப்போ அவருடைய வளர்ச்சியில் அவருடைய படங்களை பண்ணுறது, சமீபத்தில் ரிலீஸ் ஆன அந்தகன் உங்களுடைய ஒத்துழைப்போடு உங்களுடைய உதவியோடு மிகப்பெரிய வெற்றி அடைந்ததற்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லுகிறேன். அதைத் தொடர்ந்து அடுத்த படம் என்ன செய்வது என்பது ஒரு ஒரு பெரும் சோதனையாகவே இருந்தது. நிறைய இயக்குநர்கள், நிறைய தயாரிப்பாளர்கள் என்னை அப்ரோச் பண்ணாங்க. ஆனால் என் மனசில் வந்து பிரசாந்துக்கு நீண்ட நாளாகவே ஹரி சாரோட ஒரு படம் பண்ணணுன்றது என் மனசில் இருந்தது. அது இன்னைக்கு இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் நிறைவேறி இருக்கு. தமிழ் படத்துக்கு அப்புறம் இந்த பிரசாந்த் டைரக்டர் ஹரி கூட்டணி தமிழ் சினிமாவுக்கு ஒரு வித்தியாசமான மிக பிரம்மாண்டமான படமாக தயார் செய்து கொடுப்போம் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டர் ஹரி சார் இந்த படத்தை செய்வதற்கு ஒப்புக்கொண்டதற்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்கிறேன்.
இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி பேச வேணாம்னு நினைக்கிறேன். பர்த்டே, அடுத்தது ஹரி சாருடைய படம் அனௌன்ஸ்மெண்ட் பிரசாந்த் ஃபிஃப்டி ஃபைவ். அதனால் இதோடு நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.